ஹலோ ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ராஜேஷ் ரூபிகா. இன்றைக்கி நான் ஒரு டிஷ்ஷு பண்ணியிருக்கேன். இந்த டிஷ்ஷு வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இது என்ன டிஷ்ஷு அப்படின்னாக்கா கோதுமை முறுக்கு தான் செஞ்சுருக்கேன். இது எனக்கு நான் செஞ்சதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமும். நானே யூடியூப்பை பார்த்து தான் செஞ்சுருக்கேன். செஞ்ச நல்லா தான் வந்துச்சு. நல்லா அப்படியே மொறு மொறுன்னு சாஃப்டாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்துட்டு சாதா முறுக்கு கூட கடுக்கு முடுக்குன்னு கடிப்போம். ஆனால் இது வந்துட்டு இப்படி வாயில் வச்சோன்னே செம்மையாக இருந்துச்சு. நான் தான் செஞ்சுருக்கேன். வீட்டில் கெஸ்ட்டு வந்தாங்க. சரி நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தீங்களா எவ்வளோ அப்படி சாஃப்ட்னஸாக அப்படியே இதாக போகுது, சாஃப்ட்னஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அதை முறுக்கு தான் செஞ்சேன். இத்தனை முறுக்கை உடைக்கிறேன்னு நினைக்காதீங்க, எப்படியா இருந்தாலும் முறுக்கை உடச்சி தான் சாப்பிட போகிறோம். அதனால் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறது நான் காமிக்கிறதுக்காக முறுக்கை உடச்சி காட்டுறேன். சரி, நான் இப்போது இது வந்துட்டு செஞ்சுட்டு இப்போது வீட்டில் வந்துட்டு யாரோ வராங்க அப்படின்னு அர்ஜென்ட் நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறத விட வீட்டில் கொஞ்சம் கோதுமை மாவு இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அரிசி மாவு அதெல்லாம் சேர்த்து ஒரு டக்குன்னு ஒரு முறுக்கு சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எதுவும் நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. இது என்ன இது திடீர்னு என்ன முறுக்கு சுட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்லை இல்லை இது வந்துட்டு அரிசி மாவுலாம் கிடையாது, இது வந்துட்டு கோதுமை மாவு தான், கோதுமை மாவு வச்சு தான் முறுக்கு சுட்டிருக்கேன் அப்படின்னாங்க. என்ன இப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னாங்க. யார் நம்மளே ஒரு யூடியூபரு, நம்மளும் யூடியூப்பில் பார்த்து தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு நான் வந்துட்டு ஒரு கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். என்கிட்ட கோதுமை கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் ஒரு கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை எடுத்தாச்சு. இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் அந்த இட்லி தட்டுலேயே அந்த கோதுமை மாவை அதில் கொட்டிப்போம். கொட்டிட்டு அரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவையும் அந்த கோதுமை மாவோட சேர்ந்து அதோட கொட்டிக்கலாம். அரை கப்பு போதும் அரிசி மாவு. அதிகமாக சேர்த்தோம்னா நமக்கு வந்துட்டு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்காது. அதனால தான் நான் அரை கப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து ரெண்டுத்தையும் ஒன்றாவே வச்சுட்டோம். அடுத்தடுத்து கொஞ்சமாக அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். தண்ணி தண்ணி சூடு பண்ணியிருக்கேன் இட்லி பாத்திரத்தில். இப்போ எல்லாத்தையும் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் எல்லாத்தையும் இதை வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கட்டிகளாக தான் இருக்குது. நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மாற்றிட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்குவோம். அந்த கட்டிகள்லாம் உடச்சி விட்டுப்போம். தேவைப்பட்டால் மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சி கூட எடுத்துகிட்டு வரலாம். சரி வேண்டாம், நம்ம இப்போ தான் சல்லடையில் சலிக்க போகிறோம் அப்படின்றதுனால நான் வந்துட்டு மிக்சி அதிலலாம் அரைச்சிட்டு வரல. சரின்ட்டு சல்லடையில் வச்சு இந்த மாவெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சலித்து எடுத்துக்கிட்டேன். எல்லா மாவும் சலித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையும் அரைச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாவையும் பொட்டுக்கடலை மாவையும் சலித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் சலித்த மாவு எல்லாத்தையும் ஒன்றா கை வச்சு நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு, எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டாச்சு. எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக அப்படியே இதாக இருக்குது பார்த்தீங்களா.
செமையாக இருக்குது பார்த்தீங்களா? சரி, ஓகே, எல்லா மாவும் கலந்து கொண்டு வந்தாச்சு எல்லாத்தையும். இப்போ நம்ம இதுக்கு வந்துட்டு மேலே மசாலா ஜாமான்லாம் போட்டுப்போம். என்கிட்ட வந்துட்டு நான் நச்சீரகம் போட்டிருக்கேன், ஒரு கப்பு காரத்தூள், ஒரு டீஸ்பூன் காரத்தூள், சாரி கப்புன்னு வந்துடுச்சு, ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் போட்டேன். ஸோ நானாக வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ஆள் கிடையாது. அதனால் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே கலந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓமம் இல்லைன்றதுனால தான் நான் வந்துட்டு நான் சின்ன ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஓமம் என்கிட்ட இல்லை. எல்லாத்தையும் கலந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் வந்து வெந்நீர் ஊற்றி பிணைய வேணாம். ஏன்னா மாவை நம்ம ஏற்கனவே வந்து வேக வச்சிட்டோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் இந்த மாவோடு சேர்த்துப்போம். இதை ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். திரும்பி மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கரண்டியும் ஊற்றிருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து கட்டிகள் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எண்ணெய் நான் கையை வைக்கும்போது நல்லா சூடாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒன்றா கிளறி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் பிணைஞ்சி கொண்டு வந்துட்டேன். எல்லாத்தையும் நான் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஓரளவுக்கு நான் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு கொண்டு வந்துட்டேன். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்குது. நம்ம முறுக்கு மாவு பிணைஞ்சால் கூட இந்த அளவுக்கு வரவே வராது. அந்த மாதிரி இது வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு கோதுமை மாவுன்றதுனால. நானே பயந்துக்கிட்டே செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் செய்கிற மாதிரி எப்படி வரப்போதோ, சொதப்பலாக இருக்க போதோன்னு நினச்சிட்டு செஞ்சேன். என்கிட்ட பெரிய சாரணி இல்லை, அதெல்லாம் வந்துட்டு மேலே பரண மேலே கிடக்கு. அதனால் சும்மா சாதம் வடிக்கிற சின்ன சாரணியிலே வச்சு முறுக்கு சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அதில் தான் செய்கிறேன். இப்போ நான் வந்து முறுக்கு குழலில் வந்துட்டு உள்ளுக்கு கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். மேல் உரலையும் எண்ணெய் தடவிருக்கேன். எண்ணெய் தடவை எதுவும் அப்படின்னாக்கா இதுவே வந்து நமக்கு ஒரு மாதிரி அழுத்தமாக வருமோ அப்படின்ட்டு என்றதுனால தான் கொஞ்சமாக நான் எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ முறுக்கு குழலில் மாவும் வச்சாச்சு. இப்போ நம்ம முறுக்கு பிழியவும் ஆரம்பிச்சிட்டோம். அந்த சாரணிலேயே முறுக்கு பிழிஞ்சி எண்ணெயில் போட்டு நல்லா எண்ணெய் வெந்துகிட்டே இருந்துச்சு. செம்மையாக வெந்துக்கிட்டே இருந்துச்சு முறுக்கு. இந்த பக்கமாக அந்த பக்கம் திருப்பி விட்டு நல்லபடியாக வேக வச்சு நல்லபடியாக எடுத்துட்டேன். வீட்டில் கெஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. இதை எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லவும் நான் சொன்னதே யூடியூப்பில் பார்த்து தான் செஞ்சேன்னு சொன்னேன். பரவாயில்லையே பரவாயில்லையேன்னாங்க. செஞ்சு நம்ம வீடியோ போடாமல் இருக்க முடியுமா? அதனால் அதையும் அப்படியே எடுத்துட்டேன். செய்யும் போதே அப்படியே பேசி அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.